லெனின் வந்து வலிபாக க்ளியராக சொல்லியிருக்கேன் அந்த மக்கள் புரட்சி என்றது பெரிய விஷயம் நான் எனக்கு அது ஒன்றுமே வேண்டாம் ஒரு மக்கள் புரட்சியும் வேண்டாம் இந்த லேப்டாப் போட்டு வச்சுருந்தனால அப்ப நம்ம வந்து உங்கள்கிட்ட ரூமில் வந்துட்டு ஒரு வருஷம் அந்த லேப்டாப் தோ தந்துட்டு போனேன் பா பாவி கட்டி சரிதானே உங்கள்கிட்ட வீட்டில் இப்படி ஒரு டெ டெத்தொட்டு விழுந்தா இப்படி இருக்குமாண்டு ப்ளீஸ் காண் தற்போது நாடு ஊறாகவும் பேசப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை மற்றும் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் மருத்துவ சேவைகள் முற்றாக முடக்கப்பட்டு வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் மட்டும் சேவையில கடமையாற்றி கொண்டிருக்கிறார் இந்த நிலையில அவர் மிகவுமே ஒரு கண்கலங்கி தன்னுடைய முகநூலில பதிவிட்டிருக்கிறார் மற்றைய மருத்துவர்களை பாருங்கள் வந்து சேவையாற்றுங்கள் நான் உங்களுக்கு எந்த விதத்திலையும் இடையூறு செய்ய மாட்டேன் உங்களுடைய பணிக்கு நான் எந்த விதத்திலையும் படங்கள் செய்ய மாட்டேன் பாருங்கள் நான் தோற்றதாக இருக்கட்டும் நீங்கள் வெற்றியடைந்து விட்டீர்கள் பாருங்கள் வந்து பணி செய்யுங்கள் மக்களின் உயிர்களோடு விளையாடாதீர்கள் உங்களுடைய குடும்பத்திலே ஒருவரை காவத்தினால் பார்த்து கொண்டிருப்பீர்களா அதே போன்றுதான் சக உயிர்கள் பாருங்கள் வந்து சேவையாற்றுங்கள் என்று சொல்லி பல முறை தன்னுடைய முகநூலில கூட காணொலியாக வெளியிட்டிருக்கிறார் அதை பார்க்கும் போது உண்மையிலேயே ஒரு கலக்கம் அடைகின்றது அந்த அளவு ஒரு வேதனையான விடயமாக இருக்கின்றது மக்கள் இந்த உயிரை காப்பாற்றும் மருத்துவர்கள் அதற்காக சேவையாற்ற வேண்டும் இப்படி மக்கள் இந்த உயிரோட விளையாடக் கூடாது அவர் பகிர்ந்து கொண்ட காணொலிகளையும் இதுல நான் உங்களுக்கு இணைத்திருக்கின்றேன் பாருங்கள் ே உங்கள்ட நான் ப்ளீஸ் பண்ணி கேட்கறது மனச்சார்ஜியை தொட்டு கேட்டுக்கொள்ளுங்க நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன் நான் உண்மையாவே நான் ஏதாவது உங்களை உண்மையாவே மனச்சாஜியின்படி அக்கான்னு உங்களுக்கு ஆச்சு அண்ணாண்டு காச்சு மச்சான் காய்ச்சு வாங்கடாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு ஆச்சு நான் என்ன என்ன கூப்பிட சொல்லி சொல்லிச்சேன்னா நான் வந்து நீங்க சொல்லி இவங்க கன்சல்டன் சைன் பண்ண இல்லாத என்று சொல்லி நான் டைரியில சொன்னது நான் ரூல்ஸ் படி தான் பண்ணு உங்களுக்கு பினான்சியல் அத்தாரிட்டி இல்ல பினான்சியல் டாக்குமெண்ட்ல சைன் பண்றதுக்கு அதுதான் நான் சொன்னா அது தேவையில்லை மற்ற நீங்க உங்களோட எம்எஸ் வெரிட்டி இந்த இங்க இருந்த ஒரு இப்போ பாஸ் பண்ண ஒரு பாஸ் பண்ணி போட்டு போன எம்எ உண்டு அவருக்கு நீ செய்த அட்டு முடியும் இல்லாமல் கம்ப்ளைண்ட் வந்தபடியா நான் சொன்னேன் நான் கன்சல்டன்ட் மேர் வந்து இதுல சைன் பண்ண தேவையில்லை இது பினான்சியல் டாக்குமெண்ட் அது நான் சைன் பண்றேன் அவர்கிட்ட சூப்பர்விஷன் பவர் வந்து அவர்கிட்ட லிமிட் அவைக்கு தெரியும் நான் மிச்சம் பார்த்து கொடுன்னு சொன்னேன் அதை தான் நான் சொன்னேன் அது கூட நான் செய்யல வேற ஒன்றும் அதுப்புறம் நான் சொன்னா அப்புறம் டாக்டர் சத்தியமூர்த்தி அந்த சீல் அடிச்சு அனுப்பியிருந்தார் அது

சாதாரண ஒரு சாதாரண உங்கள்கிட்ட கேட்கறது தயார் செய்து வாங்கோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வேலை இங்கோ எனக்கு ஒரு நெகோசியேஷன் கிரவுண்ட் ஒன்று தாங்கோ அதாவது வந்து உங்கள்ட்ட ஜிஎம்ஓ டாக்டர் இவரோட எனக்கே அடிச்சு வேறு அவர்கிட்ட நான் நீங்கள் இந்த சீனியர் மனசப்பட்ட சொல்லுங்க எனக்கு ஒரு நாள் அழகூடா நான் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்டர்ன் செய்ய இல்ல லேப்டாப் இருக்கேன் அப்ப நான் வந்து கண்டீனர் வந்து இந்த லேப்டாப் கொண்டு வந்து வச்சிருந்தேன் நான் அப்ப நான் வந்து உங்களுக்கு உங்களை வந்துட்டு ஒரு வருஷம் அந்த லேப்டாப் தந்துட்டு போனா உங்கள்கிட்ட பாவிக்கட்டு சரிதானே அப்படி செஞ்சு என்ன மகரண மகர நாடக நீங்கள் நீங்க இப்ப இவனை வந்து அரசியலால பிளான் பண்ணி அனுப்பி இருக்கிறான் சொல்லி போட்டுருக்கீங்க சரிதானே அதை வந்து அரசியலா பிளான் பண்ணி அனுப்பி இருக்கிறான் சொல்லி உங்களோட காய்ச்ச ரெக்கார்டிங்கள் எல்லாமே என்ன கிடக்குது நீங்கள் காய்ச்ச ரெக்கார்டிங்கள் சகல ரெக்கார்டிங் என்ன கிடக்குது நான் அதெல்லாம் வெளியால போடுவேன் நேரம் சொன்னா சார் உங்களை காண்டத்துல வச்சு அடிக்கும் சரிதானே நான் அதை செய்ய விரும்பல இவன் இவன் கூட நான் உங்களுக்கு எதிரான இந்த வழக்கல் நீங்கள் என்ன காசு ரெண்டு ரூபா எல்லாம் எடுத்துட்டு போயிட்டீங்க அதை வச்சுக்கொள்ளுங்க என்ன கொஞ்சம் காசு வேண்டாம் சேனத்திட்ட கேட்டா உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பரை போட்டு விடுங்க நான் பப்ளிக் அவர் ரெக்வஸ்ட் போடுறேன் டாக்டர் மாரி காலுக்கு ஐயாயிரம் ரூபாய் போட்டு விடுங்க அஞ்சு கோடி பத்து கோடி சேரும் அந்த அளவுக்கு செலவன் காசு போடும் எனக்கு அது பிரச்சனை இல்லை இப்போ நான் கேட்கிறேன்னு சொன்னாரு எனக்கு ஒரு கோவம் இல்லை நான் போறதுக்கு ரெடியானுன்னு சொல்லி நேற்று ரஜீவா நான் ரஜீவா வந்து எடுக்க சொன்னா அது இல்ல நான் இவனை வந்து ஆள் பண்ணது விட்டு அனுப்பினா தான் நாங்கள் வருவோம் ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு தயவு செய்து வாங்கோ ட்ரேட் யூனியன் லேபர் ஆர்டினன்ஸ் விளங்கிக் கொள்ளுங்க அதாவது ஒரு எம்ப்ளாயி மெம்ப்ளாயிருக்கும் நெகோசியேஷன் கிரவுண்ட் இருக்கணும் எனக்கு ஒரு நெகோசியன் கிரௌண்டே நீங்க தெரியல அதாவது வந்து நான் நீங்களும் கதை பிரச்சனை தீர்க்கிற கூறியிருந்தது நான் எத்தனை வர பேஸ்புக்ல போட்டான் டாக்டர் வாங்கோ கதைப்பேமனு சொல்லி இப்பவும் சொல்றேன் ஜிஎம்ஓ என்றது வந்து ஒரு இந்த என்னன்னு சொல்றது ஒரு ஆர்கனைசேஷன் அது வந்து மஸ்ட் திரும்ப சொல்ல மஸ்ட் அது நீங்கள் தனிப்பட்ட பாதிக்கு நீங்கள் வேற விருப்பம் இல்லையான்னு சொன்னா தவிர்த்து நீங்க விலத்தீர் ஆறாவது ஆள் மதிவானோ இல்லாத்தி உங்களோட சம்பந்தம் இல்லாத யாராவது அனுப்புமோ அப்படி நாங்கள் கதைப்போம் பப்ளிகிட்ட ஒப்பீனியன் கேட்போம் ஸ்டாஃபுட் ஒப்பீரியன் கேட்பம் மற்றது இஞ்சிய டாக்டர் ஒப்பீயன் கேட்போம் வெளியிலே இருக்கிற டாக்டர்ஸ் மேட்ட ஒப்பீனியன் எல்லாம் கேட்போம் கேட்டுட்டு உண்டு ஜெஃப்னா ஜெஃப்னா பேஸ்ட் ஓ இன்டர்நேஷனல் போர் பேஸ்டு கொமன் போட்டிங் கொண்டு செய்வோம் என்ன போக சொல்லி சேனம் வோட் பண்ணி என்ன போகணும் அப்படின்னு சொல்லி வேணாம் பண்ணால் கொமன் ஓட்டிங்கில் பார்த்துட்டு நான் அந்த நேரத்துக்கு இப்படி கேட்குறேன் கொமன் போட்டிங் கொண்டு செய்து போட்டு அந்த கொமன் ஓட்டிங்கும் படி நான் போகணுன்ட்டு சொன்னாலும் எம்பி மேர் மாமச்சார் மேயர் ஆ அது வேற வெரி இல்லையும் எல்லாருக்கும் போட் கொடுக்க கொடுப்போம் எலெக்ஷன் டைம் தானே கொமன் போட்டிங் வந்து நாங்கள் பப்ளிக்ல இருந்து ஓபன் பண்ணி போடுறேன் போச்சு நான் போறேன் பட் திரும்பி வாங்குவோம் நான் எனக்கு உங்களை ஒரு கோவம் இல்ல இது யார் வந்தது யார் தோத்தது ஒன்றுமே இல்ல நான் இப்போ சொல்றேன் ஒரு வின் வின் சிச்சுவேஷன் பட் வின் லூன்ஸ் வின் லூஸ் சிச்சுவேஷன் எடுத்துக்கொள்வோம் ஐ லாஸ்ட் திருப்பி வாங்க டாக்டர் சார் திருப்பி வாங்கம் பாவம் சாகுது பட் நான் போகும் நாளா இருக்கேன் எந்த கையால சாகாது நானும் இதே நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு அதே மேசேல இருந்து அதே ஃபேக்டில இருந்தான் நானும் நான் நானும் அதே எக்ஸாம் தானே எழுதினான் எனக்கு படிப்பு சேருமா இருக்கு தெரியும் நான் இப்படின்னு சொல்லி இங்க இருந்த ஒரு பேஷண்ட் ஆகுது நீங்கள் ஸ்ட்ரைக் அடிச்சா அடிச்சாரு ஜாபா குழப்பினா கூட ஒரு லெவலுக்கு மேல சினம் பார்த்து கொண்டு இருக்காது சரிதானே அதே வர பிரச்சனைகளுக்கு வந்து நான் பொறுப்பு பட் எனக்கு அப்படியே நேஷனல் கொண்டு போய் என்ன வந்து ஆளா காட்டி என்ன போய் உங்கள்கிட்ட விடுங்க வேலை செய்யட்டேன் நான் அவையோட ஹராஸ் பண்ண ஒன்று அவங்களுக்கே தெரியும் அவனோட நான் எப்படி பழைய சமீரா கூப்பிட்டு நான் எப்படி காய்ச்சினா சமீரா இந்த வீடியோ பாத்தீன் சொன்னால் நீயே உண்ட தொட்டு கேட்டுக்கொண்டு நீ ஒரு புடிஸ்ட் பாலோவர் மனசை தொட்டு கேட்டுக்கொண்டு திருப்பி வாங்கோ கதைப்பம் கதைச்சு போட்டு அதுக்கு பிறகு டாக்டர்ஸ் ஒப்பீனிய கூட எடுப்பமே திருப்பி ஒரு அனோனிமஸ் டாக்டர்ஸ் ஒப்பீனியனை எடுப்பமே சாக எடுத்துட்டு எல்லா டாக்டர்ஸும் சைன் பண்ணி சொன்னால் நான் வந்து திருப்பி போடுறதுக்கு ரெடியா இருக்கு இப்பவும் போறதுக்கு ரெடியாயிருக்கேன் இன்றைக்கும் ஃபுல் கிட்டோட தான் நினைக்கிறேன் எனக்கு லெட்டர் வந்தா போறதுக்கு ரெடியாயிருக்கேன் ஒரு பிரச்சனையும் இல்லை பிளீஸ் ஐ பெக் யூ கம் பேக் அண்ட் ஒர்க் சனம் பாவம் இதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியல இல்ல நீங்க எடுக்கத்தான் போறீங்கன்னு சொன்னா ஜிஎம்ஓ என்ற பேரை கடுப்பீங்க ஒரு மட்டத்துக்கு மேல செனம் குழம்பும் பொலிட்டீஷியன்ஸ் குழம்பு வினம் அதுக்கு பிறகு வந்து ஹியூமன் ரைட்ஸ் போவினம் இப்ப உங்களுக்கு யூ எலிஜிபிள் ஃபார் விஓபி மகரம் நீங்க எலிஜிபிள் நாட் ஃபார் விஓபி பட் அங்க இருக்கிற அந்த அப்புறால டாக்டர்ஸ் மேல கொண்டு வச்சு பிரச்சனை பண்ணி கொண்டு நான் டேயா எலிஜிபிள் ஃபார் விஓபி அவட வேலை போவோம் நான் இப்ப அடிச்சா வேண்ட வேலை போவோம் அதுதான் எனக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் நான் அவைக்கு நான் வந்து உங்களுக்கு என்ன சாம் அந்த பின்னால இருக்கிற டயலஸ் யூனிட்ட வந்து மேல மேல கொண்டு போய் போட்டுட்டு நான் அப்பவும் சொன்னா இது ஒரு டாக்டர்ஸ் மெஷ் ஆகும் சொல்லி இந்த ஜினோஸ் போட்ட நான் கிளியர் பண்ணி எடுத்து மேல மேல பில்டிங்ல மேல போட்டுட்டேன் அது போல சொன்னா இந்த ஜினோஸ் போட்ட

நான் திரும்பி போயிடுவேன் தயவு செய்து புண்ணியம் கேட்க புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு எனக்காண்டி இல்ல எந்த பேர்சனல் தச்சமே ஒரு டெத் தொண்டு வந்துட்டு சும்மா ஜோதி பாருங்க உங்களோட வீட்டுல இப்படி ஒரு டெத் தொண்டு போயிருந்தா எப்படி இருக்குமாண்டு ப்ளீஸ் கான் உண்மையிலேயே தொண்ணூறு தொண்ணூற்றி ஐந்து காலப்பகுதிகளில சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில பிறந்தவர்கள் பலர் இருக்கின்றார்கள் தற்போது அவ்வாறான சேவைகள் அங்கு இல்லை என்பது போல் தெரிகிறது இப்படியான சேவைகளை ஆரம்ப காலங்களில் ஆற்றி வந்த சாதக கிரி ஆதார வைத்தியசாலை தற்போது முற்றுமுழுதாக முடங்கிய ஒரு சாதாரண நிலைமையில இயங்குகிறது கலருக்குமே வருத்தம் அளிக்கின்ற விடியமாகத்தான் இருக்கின்றது எனினும் அந்த வைத்தியசாலையின் சேவைகள் பழையபடி நல்லபடியாக இயங்க வேண்டும் அதற்காக பார்த்தீங்கன்னா நாளைய தினம் பாரியதொரு கலையடைப்பும் கவன ஈர்ப்பு போராட்டமும் மக்களால் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது இந்த வைத்தியசாலையுடன் வைத்திய சபைகள் மீண்டும் பழையபடி இயங்க வேண்டும் நல்லபடியாக மக்களுக்கு சிறந்த மருத்துவம் அந்த வைத்தியசாலையில் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு நாளைய தினம் பாரிய கண்டன ஆர்ப்பாட்டமும் கவன ஈர்ப்பும் இடம்பெற உள்ளது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்கள்